வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கேன், எல்லாம் நல்லா இருக்கலாம் தெருப்புறது பிரார்த்திக்கிறேன். உடம்பு சரியில்லை இப்போ எல்லாத்துலையும், அதனால் கொஞ்சம் ரிலீஃப் ஆகணும். அதனால தான் சரியாக வீடியோ போட முடியல. தயவுசெய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். என் மேலே தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. தயவுசெய்து குடிக்காதீங்க. தயவுசெய்து குடிக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக குடியை நிறுத்துங்க. தயவுசெய்து குடித்தா உங்கள் குடும்பம் வீணாக போகும். குடி குடியை கெடுக்கும். தயவுசெய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். உங்கள் தங்கச்சி மாதிரி சொல்லி கேட்டுக்கிறேன். தயவுசெய்து நான் சொல்ல புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி குடும்பத்தை இழந்துடாதீங்க. தயவுசெய்து குடிச்சு குடும்பத்தை இழந்துடாதீங்க. உங்களை இழந்துடாதீங்க. உங்கள் குடும்பத்தை இழந்துடாதீங்க. தயவுசெய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதை வந்து வேறு என்னமா டீயை குடிங்க. சாப்பாடாக ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடுங்க. எதுக்கு அதில் இருக்க காசை வேறு கொட்டுங்க. உடம்புக்கு நல்லதாக இருக்குது, சாப்பிடுங்க தயவுசெய்து.